வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 5வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனத்தை வாசிங்க.
சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய யாவாகிய யாஷுவ மெசியா வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக.
உங்களுடைய ஆவி, ஆத்தும, சரீரம் முழுவதும் நம்முடைய யாஷ்வா மேசியா வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக.
ஆத்மா சரி.
பவுல் ஒரு பிரேயர் மாதிரி ஒரு விஷயத்தை சொல்றாரு, இல்லைன்னா ஒரு ஆசீர்வாதம் மாதிரி கூட இருக்கலாம். முன்னாடி நிற்கக்கூடிய மக்களை பார்த்து என்ன சொல்றாரு? யாஷ்வா வார வரைக்கும், இயேசு கிறிஸ்து என்று அறியப்படக்கூடிய யாஷ்வா வார வரைக்கும் உங்களுடைய ஆவியும் ஆத்மாவும் சரீரமும் எப்படி இல்லாம இருக்கணுமா? குற்றமற்றதாய் இருக்க வேண்டும். அதுக்கு என்னது? அது காக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இங்க இருக்கக்கூடியவர்கள் ஒரு விஷயத்தை நீங்க சிந்திக்கணும். நீங்க இங்க இருக்கக்கூடியவர்கள் ஒரு உடலாக எனக்கு கண்ணு முன்னாடி தெரியுறீங்க. ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, வெறும் உடல் மட்டும் இங்க இல்ல, ஆவி, ஆத்ம, சரீரம் என்கிற மூன்று விஷயங்கள் இங்கு இருக்கிறது. இந்த மூன்றையுமே நீங்கள் குற்றமற்றதாக காக்க வேண்டும். ஆவியையும் குற்றமற்றதாக காக்க வேணும், ஆத்மாவையும் குற்றமற்றதாக காக்கணும், சரீரத்தையும் குற்றமற்றதாக காக்கணும். இப்ப என்னுடைய உடம்பு, உள்ள இருக்கக்கூடிய ஆவி, உள்ள இருக்க ஆத்மாங்கிற மூணு தனித்தனி நிலைகளை நான் குற்றமற்றதாக காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் எனக்கு சொல்லுது. எது வரைக்கும்? ஒரு நாளைக்கு இல்ல, ஒரு வருஷத்துக்கு இல்ல, தேவன் இந்த உலகத்தில் வருகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணுமா? குற்றமற்றதாக நீங்கள் அதை காத்துக்கொள்ள வேண்டும் என்று தேவன் சொல்றார். இப்ப நம்ம எத்தனை பேர் இந்த மூணு விஷயத்தையும் இதுவரைக்கும் குற்றமற்றதாக காத்திருக்கிறோம்? ஆவி எனக்கு குற்றம் இல்லாம இருக்குது, என்னுடைய ஆத்துமா குற்றம் இல்லாம இருக்கு, என்னுடைய சரீரம் குற்றம் இல்லாம இருக்குன்னு யாரால் நம்ம சொல்ல முடியும்? ஒரு மனிதன் எப்படி உண்டாக்கப்படுகிறான் என்று சொன்னால் மூன்று படிநிலைகளை கொண்டு அவன் உருவாக்கப்படுகிறான். அவனிடத்தில் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்கிற மூன்று விதமான படிநிலைகள் இருக்கு. இதை வேதம் பல இடங்கள்ல எப்படி பிரிச்சு காமிக்கும்னா, நீங்கள் 2 கொரிந்தியருடைய புஸ்தகம் அதனுடைய 4:16 வாசிக்கிற போது
ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது.
பாருங்க, இந்த இடத்துல ஒரு மனிதனை இரண்டாக பிரிக்கிறாப்ல.
ஒன்னு உள்ளான மனுஷன், இன்னொன்னு யாரு? புறம்பான மனுஷன். உள்ளான மனுஷன் நீங்க யாராவது பார்த்துருக்கிறீங்களா? உங்களோட உள்ளான மனுஷனை நான் பார்க்க முடியாது, என்னோட உள்ளான மனுஷனை நீங்க பார்க்க முடியாது. ஆனா புறம்பான மனிதனை நம்ம பார்த்துருக்கிறோம். இதுதான் இவங்க மூஞ்சி போல அப்படின்னு ஒவ்வொரு ஆளுடைய முகம் நமக்கு தெரியுது. அவருடைய உடல் தோற்றத்தை வைத்து இவர் தான் அப்படின்னு தீர்மானிச்சுக்கிறோம். ஆனால் நீங்கள் ஆன்மீக ரீதியா பார்க்கிற போது ஒவ்வொரு மனிதனும் வெளியில் பார்ப்பதுன்னு ஒன்று இருக்கு, உள்ளாடி ஒன்று இருக்கு. நான் உங்க மூஞ்ச பார்த்தே சிரிச்சுக்கிட்டு மனசுல திட்டிக்கலாம், அந்த வாய்ப்பெல்லாம் எனக்கு இருக்கு. ஏன்? வெளியே இருக்கக்கூடிய மனுஷன் சிரிச்சுக்க முடியும், உள்ள இருக்க மனுஷன் அவனை திட்டவும் முடியும். அப்ப இரண்டு விதமான வாய்ப்புகள் இருக்கு. உள்ளான மனுஷன் ஒருத்தன் இருக்கிறான், புறம்பான மனுஷன் ஒருத்தன் இருக்கிறான். அப்ப உங்களால எதை கணிக்க முடியாதுன்னா, நான் மனசுல என்ன நினைக்கிறேன்னு உங்களால கணிக்க முடிய மாட்டேங்குது. வெளியே நான் என்ன செய்கிறேனோ அதை கணிப்பதனால் இந்த உலகத்துக்கு முடியுது. ஆனால் உள்ளே நான் செய்வதையெல்லாம் கணிக்க யாரால முடியுது? கடவுளால் முடிகிறது, தேவனால் முடிகிறது. நீங்க உள்ள எப்படி அப்படிங்கிறதான் தேவன் பார்க்கிறார். நீங்க வெளியே நடிச்சுட்டு கூட இருந்துடலாம் இல்லையா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திரையரங்கில் போனீங்கன்னா ஹீரோவா நடிக்க முடியும், காமெடியனா நடிக்க முடியும். ஆனா உண்மையான வாழ்க்கையில் வில்லனா கூட இருந்துடலாம், சொல்ல முடியாது. வில்லனா இருக்கிறவங்க கூட உண்மையான வாழ்க்கையில ஹீரோவா இருந்துடலாம், அதை நம்ம சொல்ல முடியாது. அப்ப இங்க பல பேர் பல விதமான வேடங்களை போட்டு நடித்து கொண்டே இருக்கிறோம். சபையிலுமே பலர் நடிப்போம், மிகுந்த பரிசுத்தவான்களை போல அதெல்லாம் நடிப்போம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவது போல இந்த வாய்ப்புகள்லாம் இருக்கு. டெய்லி ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் யாருக்கு தெரியும்? தேவனுக்கு தெரியும். நான் ப்ரேயர் பண்றேன்னா, பைபிள் வாசிக்கிறேன்னா, டிவி பார்க்கிறேன்னா, வெளியே போய் 10 பேர் கதையை பேசுறேன்னா யாருக்கு தெரியும்? அதை கண்காணித்து கொண்டிருப்பவருக்கு தெரியும். அப்ப உங்களிடையே உடல் அமைப்பே எப்படிதான் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ளான மனுஷன் புறம்பான மனுஷன் ரெண்டனும் இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் பெரும் பகுதியை எதுக்காக வாழ்ந்துடுறோம்னா, இந்த புறம்பான மனிதனுக்காக வாழ்ந்துடுறோம். இன்னைக்கு காலையில கிளம்பும் போது குளிச்சு ரெடியாகி அதுக்கு ஒரு ட்ரெஸ் போட்டு அதுக்கு அதை அலங்கரித்து அப்படியே இங்க வர்றது வரைக்குமே எதை அழகா வச்சிருந்திருக்கோம்? புறம்பான மனிதனை தெளிவாக பார்த்துக்கொள்றோம். சந்தோஷம். ஏன்? அது அடுத்தவன் பார்ப்பான், அழகா இருக்கணும். எப்பவுமே நான் என்ன சிந்திக்கிறது இல்லை, என்னுடைய உள்ளான மனிதனையும் ஒருவர் பார்ப்பார், அதை நான் அழகா வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே இல்லை. அப்ப உள்ளான மனிதரை ஒருவர் பார்க்க வருகிற போது அந்த உள்ளான மனிதன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்னு இருக்கு. இந்த உள்ளான மனிதனை யாரெல்லாம் பார்க்க வருவா தெரியுமா? 2 பேர் விசிட் பண்ண வருவாங்கன்னு பைபிள் சொல்லுது. முதல்ல கடவுள் அப்படியே பார்க்க வருவார், தேவன் உங்களை பார்க்க வருவார். இன்னொருத்தர் யாரு? பிசாசுன்னு ஒருத்தர் இருக்கிறார். நீங்கள் ஒன்றை புரிந்துக்கணும், இந்த உலகத்தில் இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். இறைவனை நம்பக்கூடியவர்கள், இறைவனை நம்பாதவர்கள். இவ்வளவுதான் விஷயம். இறைவனை நம்பக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது, இறைவனை நம்பாத ஒரு கூட்டமும் இருக்குது. இறைவனை நம்பாத கூட்டம் என்னன்னு சொல்லிப்பாங்கன்னா இயற்கை என்று அழைச்சிப்பாங்க. அவ்வளவுதான் விஷயம். அவங்களுக்கு சில இதுக்கெல்லாம் விடை தெரியாது. யார் மனிதனை உண்டாக்கியது? இயற்கை உண்டாக்கியது.
ஏன் உங்க வாழ்க்கையில கஷ்டம் வருது? இயற்கை அனுமதித்தது, அவ்வளவுதான் விஷயம். அவன் இயற்கைன்னு சொல்லிப்பானே தவிர இறைவன் அப்படிங்கக்கூடிய இடத்தை எடுத்துட்டு அவன் இயற்கைன்னு ஃபில் பண்ணிக்கிறான். ஏன்னா அவனுக்கு என்ன என்ன பிடிக்க மாட்டேங்குது? நியாயப்பிரமாணம், கற்பனை, கட்டளை பிடிக்க மாட்டேங்குது. என்ன நீங்க ஒரு கோடு போட்டு என்ன வாழ சொல்றது, நானே வாழ்ந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தீர்மானிக்கிறான். அதனால அவன் கடவுள் இல்லைன்னு நம்பிக்கிறான். ஆனால் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறக்கிறான் என்று சொன்னால் அவன் கடவுளை பற்றி சிந்தித்தாக வேண்டும். அவன் இறக்கிறான் என்று சொன்னாலும் நீங்கள் கடவுளை பற்றி சிந்தித்தாக வேண்டும். ஒரு உயிரை நீங்களும் நான் உடனடியாக என்ன பண்ணிட முடியாது, உருவாக்கிட முடியாது. நீங்க ஒருவேளை சொல்லலாம், ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து செயற்கை கருத்தரிப்பு மையம் எல்லாம் வச்சிருக்காங்களே, அப்ப ஏன் உருவாக்கிட முடியாது? அப்ப போற எல்லாரும் பிள்ளை பெற்றிருந்திருக்கணும் இல்லையா? அப்படி இல்லை. உயிர் என்பதை தேவன் தான் தீர்மானிக்கிறார். ஒரு உயிரை நீங்க அப்படியே பாதுகாத்துடலாம், மனுஷனுடைய அறிவு பெரிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஒரு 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 வாரம் ஆகலைன்னு நினைக்கிறேன், ஒரு ஃப்ளைட்டு அப்படியே புறப்பட்டு போயிருக்கு. போய் 2 நிமிஷத்துல போய் பில்டிங்ல இடிச்சு என்ன பண்ணிட்டாப்லையா, எல்லாரும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதுல ஒரு மனுஷன் பொழைக்க வேற செஞ்சிருக்கான், அப்படித்தானே? ஒரு மனுஷன் பொழைக்க வேற செஞ்சிருக்கான். அவனுடைய வாழ்க்கையில வந்து அது பெரிய ஒரு சாதனையா இருந்திருக்கும். என்னடா மண்டையெல்லாம் ரத்தமா இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது ஃப்ளைட்ல இருந்து கீழே விழுந்துட்டேங்கிற மாதிரி இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, மொத்த பேரும் செத்துட்டா இவர் மட்டும் பொழைச்சபடி வெளியே வந்திருக்கிறாரு. அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். அது அவ்வளவு பெரிய கஷ்டமாயிடுச்சு. உள்ள போனவன் பல நிலையான ஒரு ஆசையோடு சந்தோஷத்தோடு போயிருந்திருப்பான் இல்லையா? அதுல ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய கணவருக்கு வந்து என்ன பண்றாங்க, சர்ப்ரைஸா போய் நின்றுலான்னு போயிடுறாங்க. அது புருஷனுக்கு பெரும் சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? வாழ்க்கை எப்படி போகுது தெரியுமா? நாளைக்கு நான் இருப்பனா இல்லையான்னு தெரியல, நாளைய தினம் எனக்கானதா இல்லையான்னு தெரியல. அதில் பயணித்த யாருமே என்ன நினைச்சிருக்க மாட்டாங்க, இன்னையோடு என்னுடைய வாழ்க்கை முடியுதுன்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம இங்க இருக்கிறோம், நாளைக்கு நம்ம இருப்போமான்னு நமக்கு தெரியாது. அப்ப நம்ம எதற்காக வாழணுங்கிறத நீங்க தீர்மானிச்சுக்கணும். இறப்பு என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னாலே அங்கு இறைவன் என்று ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய காலம் உங்களுடைய கையில் இல்லைனாலே அப்ப அது யாருடைய கையில் இருக்குன்னு நீங்க நினைக்கணுமா இல்லையா? அப்ப அவர்தான் உங்களுக்கு என்ன பண்றாரு, ஒவ்வொரு நாளையும் நீட்டி கொடுக்கிறார், ஒரு நல்ல வாய்ப்பா கொடுக்கிறாரு. அந்த வாய்ப்பை நம்ம என்ன பண்ணணும், பயன்படுத்துகிறவர்களாக இருக்கணும். இப்ப உதாரணத்திற்கு இங்க எத்தனை வயசு இருக்கிறவங்கன்னு தெரியல, நான் உதாரணத்துக்கு நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்துருவேன்னு கணிப்பா ஒரு சொல்றேன்னு வைங்களேன். அப்போ அதிகபட்சம் நான் ஒரு 18,000 நாட்கள் வாழ்ந்துடுறேன்னு வைங்க. இப்போ ஒரு 18,000 நாட்கள்லையோ அல்லது ஒரு 20,000 நாட்கள்னே போடுங்களேன். இந்த 20,000 நாட்கள்ல நான் இந்த உலகத்தையே அப்படியே சம்பாதிச்சு மாத்திர போறேன்னா, நீங்க என்னுடைய வாழ்க்கையில அதிகபட்சமா நான் என்ன பண்ணிட முடியும் நீங்க நினைக்கிறீங்க? சாப்பிட முடியும், தூங்கிட முடியும், 4 பேர்கிட்ட பேசிட முடியும். இதை தாண்டி நான் என்ன பண்ணிட முடியும்? நீங்க நினைக்கிறீங்க சொத்துக்களை சேர்த்துட முடியும். அது அப்படி இல்லை. நான் வந்து நம்பிட முடியும் இது எனக்கு அப்படின்னு, ஆனா கொண்டு போக முடியாது. நான் ஒரு மாயையை நம்பிட முடியும், இந்த பொருள் எனக்கானது, இந்த வீடு எனக்கானது, இந்த நிலம் எனக்கானது. உண்மையை யோசித்து பாருங்கள். நீங்கள் இந்த உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் அது உங்களுக்கானதே இல்லை.
நான் இவ்வளவு பணத்தை சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் அது எதுவுமே உங்களுக்கானது இல்லை. அப்படின்னா நீங்கள் இந்த உலகத்தில் சம்பாதித்தது எல்லாம் என்னதுதான்? வெறும் நினைவுகளை தான். அப்படிதானே? ஏதோ ஒரு மனிதரோடு பேசியிருப்போம், யாரையோ சந்திச்சிருப்போம், எங்கேயோ சிரிச்சிருப்போம், எங்கேயோ அழுதிருப்போம். இது வெறும் நினைவுகள் தானே தவிர இந்த நினைவுகளை கூட நீங்க உங்களுடைய ஆத்மா எங்க கொண்டு போறதில்ல, இந்த உலகத்தை விட்டு போகிற போது கொண்டு போறதில்ல. இப்ப இந்த உலகத்தை விட்டு போகிற போது உங்களிடத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்வி ஒண்ணுதான், உன்னுடைய புறம்பான மனிதன் எப்படி வாழ்ந்தான், உன்னுடைய உள்ளான மனிதன் எப்படி வாழ்ந்தான்ங்கிற கேள்விதான். நான் புறம்பான மனிதனை குறித்தும் உள்ளான மனிதனை குறித்தும் சிந்திக்காமல் என் கண் போன போக்கில் நான் குடிப்பேன், நான் அடிப்பேன், நான் அழிப்பேன், நான் உருப்படாம வாழ்வேன்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டோம்னா கணக்கு கேட்க ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுடைய அமைப்பு இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று உள்ளார்ந்த மனிதன், இன்னொன்னு புறம்பான மனிதன்.